இன்றைக்கு ஒற்றுமையே பலம், ஒற்றுமையே வெற்றி என்ற முழக்கத்திற்கு ஏற்பால் போர் நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்களின் திருக்கரங்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இதே இடத்தில் நிறுவப்பட்ட நம்முடைய அடையாளமான மானத்திற்கும் வீரத்திற்கும் அடையாளமாக இருக்கின்ற இந்த அக்னி கலசத்தை சாலை பரிவாக்கத்துக்காக நீக்கி தூக்கிவிட்டு மீண்டும் வைக்க மறுத்த நேரத்தில் இன்றைக்கு மீண்டும் நம்ம இங்க வைக்கிறோம்னு சொன்னா நம்முடைய ஒற்றுமைதான் இந்த வெற்றிக்கு காரணம். நம்முடைய ஒற்றுமைதான் மருத்துவர் ஐயாவின் வெற்றிக்கு காரணம். இந்த சமுதாயத்தின் பாதி கூட்டம் இங்கே மருத்துவர் ஐயாவின் பின்னால் இருப்பதற்கு இப்படிப்பட்ட வெற்றி என்று சொன்னால் மீண்டும் நாம் அனைவரும் ஒன்றுபடுவோம், அனைத்தையும் வென்று காட்டுவோம். இது மட்டுமல்ல, இன்னும் பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு இருக்கு. பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடை கொடுக்கின்ற வரை நாம் ஒற்றுமையாக இதே போல் போராடி, ஏன்னா வரலாற்றிலேயே ஒரு தலைவர் தன்னை போராளின்னு சொல்றாருன்னா எந்த சட்டமன்றத்திற்கும் நாடாளுமன்றத்திற்கும் என் கால் படாது, என்ன தலைவன் என்று சொல்லாதீர்கள், போராளி என்று சொல்லுங்கள் என்று சொல்லக்கூடிய தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள். அவர் கரத்தை பலப்படுத்துவோம், வென்று காட்டுவோம். வாழ்க வன்னியர் சங்கம், வாழ்க மருத்துவர் ஐயா, வாழ்க வாழ்க வாழ்கவே மருத்துவர் ஐயா, வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே வன்னியர் சங்கம் வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே வன்னியர் ஒற்றுமை வெல்கவே. நன்றி.